நீங்க சொல்ற இடத்துல எல்லாம் ஆடுறேன். ஆனா கே எல் ராகுல் ஆவேசம், தேர்வுக்குழு மீது அதிருப்தி. இந்திய டெஸ்ட் அணியில முக்கிய வீரரா மாறி இருக்கக்கூடிய கே எல் ராகுல் தன்னை இந்திய தேர்வுக்குழு நம்பாததை பத்தியும் ஒவ்வொரு தடவையும் தன்னோட முந்தைய ஆட்டங்களை அவங்க மறந்துடுறதாவும் மனக்குமுறலை வெளிப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பொதுமக்களை நம்ப வைக்கிறத விட தேர்வு குறித்த முடிவுகளை எடுக்கிறவங்களை நம்ப வைக்கிறது தான் சவாலான விஷயமா இருக்குது அப்படின்னு வெளிப்படையாவே தேர்வு குழுவை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்திய அணி அடுத்து இங்கிலாந்துக்கு அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல பங்கேற்க வேண்டிய சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கு. அந்த தொடருக்காக இந்திய அணி சமீபத்துல அறிவிக்கப்பட்டுச்சு. சுப்மன் கில் கேப்டனா அறிவிக்கப்பட்டிருக்காரு. அவரோட தலைமையில கே எல் ராகுல், ரவீந்திர ஜடேஜா, பும்ரா மாதிரியான மூத்த வீரர்கள் விளையாட இருக்காங்க. இந்த நிலையில கே எல் ராகுல் அணி நிர்வாகத்தோட வேண்டுகோளின்படி எந்த இடத்துலயும் பேட்டிங் பண்ணிட்டு வராரு. ஒவ்வொரு இடத்துல பேட்டிங் செய்யறப்பவும் தன்னோட திறமைய நிரூபிச்சிருக்காரு. அப்படி இருந்தும் அடுத்த தொடருக்கு அவரை தேர்வு செய்வாங்களா இல்லையா அப்படிங்கிற நிச்சயமற்ற சூழ்நிலை தான் இருக்குது. இதை பத்தி அவரு இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ஸ்கை sports தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டியில தன்னோட மனக்குமுறலை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. நான் ஒரு நாள் தொடர்ல ஒவ்வொரு தடவையும் சிறப்பா விளையாடி ஓய்வு எடுக்கிறப்போ அடுத்த நாலு இல்லைன்னா அஞ்சு மாசத்துக்கு பின்னாடி மறுபடியும் அணிக்கு திரும்புறப்போ கேள்விகளை எதிர்கொள்றேன். நான் பிளேயிங் லெவல்ல இடம் பெறுவேனா, இந்த அணிக்குள்ள எப்படி பொருந்துவேன் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அப்படி நடக்கிறப்போ இன்னும் நான் என்ன செய்யணும் அப்படின்னு எனக்கு தோணும். என்னை எந்த இடத்துல விளையாட சொன்னாலும் நான் அந்த இடத்துல சிறப்பா விளையாடுறேன். என்னோட நம்பிக்கையோட அந்த இடத்துல என்னோட சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துறேன். ஒவ்வொரு தடவையும் என்னை நிரூபிக்கிறத பத்தி எனக்கு கவலை இல்ல. அதுதான் இந்த விளையாட்டு. ஒவ்வொரு தொடர்லயும் நாம நல்லா விளையாடணும். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சர்வதேச cricket வீரர்களுக்கு இது பொருந்தும். ஆனா இது கஷ்டமான விஷயம் கிடையாது. முடிவு எடுக்கிற இடத்துல இருக்கிறவங்க இதுக்கு முந்தைய தொடர்ல அந்த வீரர் எப்படி விளையாடினாரு அப்படிங்கறத மறந்துடுறாங்க. அதுதான் எனக்கு ரொம்பவுமே சவாலா இருக்கு. அடுத்து ஒரு நாள் தொடர் இன்னும் அஞ்சு மாசம் கழிச்சு வரும். ஏன்னா இந்த இங்கிலாந்து தொடர் டெஸ்ட் ரொம்பவுமே நீண்டதா இருக்கும். அப்போ நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கோப்பை இல்லைன்னா அதுக்கு அடுத்த கோப்பையில விளையாடக்கூடிய வீரர்களை தான் நாம தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது எனக்கு சவாலா இல்ல. இது ஒவ்வொரு cricket வீரரும் எதிர்கொள்ளக்கூடிய விஷயம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு கே எல் ராகுல்.